எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ், அவங்க சொல்ற ஃபிகர்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்ற ஃபிகர்ஸ், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எண்ணிக்கை மொத்தம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 1059. இது வந்து திமுக தமிழக அரசு சொல்லுகின்ற டேட்டா. புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் மதிப்பு 11,32,575 கோடி. கிடைக்கக்கூடிய மொத்த வேலை வாய்ப்புகள் 34,02,998. அதாவது கிடைத்த தொழில் முதலீட்டுகளின் உண்மை நிலை, இப்போ இவங்க சொல்றது தான், நான் சொன்ன இப்ப டேட்டா தான் இவங்க சொல்றாங்க. அதுல உண்மை நிலை என்னன்னா, 1000 கோடிக்கு கூடுதலான மதிப்பு கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஒன்று கூட முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. 1000 க்ரோஸ்க்கு மேல MOU கையெழுத்து போட்ட ஒப்பந்தங்களில் இது வரைக்கும் ஒன்று கூட முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். தூத்துக்குடியில் வந்து வின்கார்ப் மின்சார மகிழுந்து நிறுவனம் வந்து 16,000 கோடி முதலீடு செய்யும் என்று அறிவித்தார்கள். இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3500 பேருக்கு வேலை கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நிறுவனம் இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடிக்கு மட்டுமே முதலீடு செய்திருக்கிறது. மீதியெல்லாம் அடுத்த 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனா அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, திமுக அரசு அப்படியும் சொல்லல. முதலீடு 16,000 கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா நடந்தது வந்து 4000 கோடி தான். அதாவது வராத பெரு நிறுவனங்களோட முதலீடு, பெரிய நிறுவனங்கள் வந்து MOU கையெழுத்து போட்டாங்க, அறிவிப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா டாடா பவர் 70,800 கோடி அவங்க வந்து அறிவிப்பு கையெழுத்து போட்டது MOU. ACM Cleantech 52,474 கோடி, அதானி குரூப் 42,768 கோடி, சிங்கப்பூருடைய செம்காப் 36,238 கோடி, பெட்ரோனாஸ் 30,000 கோடி, Singapore IGSS innovative global solutions and service 25,600 கோடி, CPCL 17,000 கோடி, JSW Jindal 12,000 கோடி. இதுல வந்து பெரிய நிறுவனங்கள் வந்து இவ்வளோ MOU போட்டிருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட வெறும் 5-8% தான் முதலீடு வந்திருக்கிறது. அது நான் சொல்றேன், விளக்கி சொல்றேன். 2021-22 இவங்க ஆட்சிக்கு வந்த ஆண்டு மொத்தம் 130 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. அவற்றில் கிட்டத்தட்ட பாதி எண்ணிக்கையிலான ஒப்பந்தங்கள் தமிழகத்தில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் நிறுவனங்கள் விரிவாக்கம் தான், எக்ஸ்பான்ஷன். அதாவது முதலமைச்சருக்கும் தொழில் அமைச்சருக்கும் புது முதலீடும் விரிவாக்கம் முதலீட்டுக்கும் வித்தியாசம் தெரியல போல இருக்கு. இவங்க சொல்லணும், இது புது முதலீடு கிடையாது, இது விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன். இப்போ ஹுண்டாய் நிறுவனம் இருக்கு, செயல்பட்டு இருக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல. அவங்க வந்து இன்னொரு பக்கத்துல ஒரு விரிவாக்கம் பண்ணாங்கன்னா அதையும் புது முதலீடு என்று கணக்கில் திமுக அரசு கொண்டு வருகிறது. அதாவது 2021-22 வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் மொத்த மதிப்பு வந்து 68,405 கோடி.
அதுல கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்களில் 1000 கோடிக்கு அதிகமான மதிப்புள்ளவை வந்து 24, more than 1000 crores investment MOU வந்து 24 பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அவற்றில் முதல் கட்ட முதலீடு செய்த உற்பத்தி தொடங்கிய நிறுவனங்கள் வந்து 9. முதல் கட்டம் ஒரு 9 நிறுவனங்கள் வந்து அதுல வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுல JSW, DP World, Simple Energy, Control CTS, KIMS Health Care, Sameeraware, Lucas TVS, L&T data centre எல்லாம். இதுல மேற்கொண்ட இந்த 9 நிறுவனங்கள் வந்து வெறும் இது வரைக்கும், அதாவது 4.5 ஆண்டுகள்ல இது வரைக்கும் வெறும் 8ல இருந்து 15 விழுக்காடு முதலீடு மட்டும்தான் செய்திருக்கின்றார்கள். 2021ல கையெழுத்து போட்ட நிறுவனங்கள் இன்னைக்கு வரைக்கும் வெறும் 8 to 15% investment மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய நிறுவனங்கள் நான் சொல்றது 1000 கோடிக்கு மேல. 2021-22 ஆண்டில் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு இதுவரை சுமார் 10,000 கோடி அளவுக்கு தான். அதாவது கிட்டத்தட்ட 68,000 கோடிக்கு கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் 4.5 ஆண்டுகளுக்கு பிறகு வெறும் 10,000 கோடி அளவுக்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு, முதலீடு நடந்திருக்கிறது. 2022-23 அதுல பாத்தீங்கன்னா 86 புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU, அவற்றின் மொத்த மதிப்பு 1,67,000 கோடி. அதுல 1000 கோடிக்கு அதிகமான மதிப்புள்ள நிறுவனங்கள் வந்து 17. இதுக்கு முன்பு வந்து 24 இருந்தது, இப்போ 17. வேலை வாய்ப்பின் எண்ணிக்கை வந்து 1.5 லட்சம். அதாவது முதலீட்டாளர் இன்றைய நிலை, அதாவது இதுல 86 ஒப்பந்தங்களில் 80 ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வரல. 221 அது 22-23 86ல 80 ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வரல. இதுல சிங்கப்பூர் IGSS innovative solutions 25,600 கோடி கையெழுத்து. அப்புறம் ACME clean tech 52,477 கோடி, பெட்ரோனாஸ் வந்து 30,000 கோடி, கியூபிக் PV 8,000 கோடி. இதெல்லாம் அவங்க கொண்டு வந்ததுல அதுல எதுவுமே வரல. முதல் கட்ட முதலீடு செய்த 6 நிறுவனங்கள் வந்து Tata Power, Sify Technology, Equinix data centre, BAM digital brand asset management, Century Ply, Lucas TVS. இதுல வந்து 22-23 ஆண்டில் செயல்பாட்டுக்கு வந்த முதலீடுகள் மதிப்பு வெறும் 7,000 கோடி. வெறும் 7,000 கோடி. ஏன்னா அவங்க மொத்தம் எவ்வளவு கோடிக்கு 1,67,000 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்த முதலீடு வெறும் 7,000 கோடி இன்னைக்கு வரைக்கும். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி நடக்குது. சரி, இவ்வளவுதான் வந்ததுன்னு சொல்லிட்டு போங்களேன். அது என்ன, ஏன் பொய்ய சொல்றீங்க மறுபடியும் மறுபடியும்?
அப்புறம் வந்து 2023-24 9 மாதங்களில் அதிகபட்ச ஒப்பந்தங்கள் கையெழுத்தப்படவில்லை. 2023 ஏப்ரல் டிசம்பரில் கையெழுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள் 25. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மதிப்பு வந்து 61,791 கோடி. அதோட நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2023ஆம் ஆண்டு விரிவாக்க திட்டங்களுக்கான 20,000 கோடி முதலீடு செய்ய ஹுண்டாய் ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதாவது ஹுண்டாய் 2023ல ஹுண்டாய் வந்து 20,000 க்ரோஸ் எக்ஸ்பேன்ஷன் அதுக்காக வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வெறும் 500 கோடி தான் முதலீடு செஞ்சிருக்கு ஹுண்டாய். 20,000 கோடியில வெறும் 500 கோடி இன்னைக்கு வரைக்கும்.